என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகுன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. இதை எல்லாரும் நிலையாமைங்கிற அதிகாரத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. எப்படி நிலையாமை? இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் நாளைக்கு இருப்பார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, இறந்து போக வாய்ப்பு இருக்கிறது. நெருநல் உளன் ஒருவன். இப்போ எல்லாரும் சொல்வா, அவர் போயிட்டார் அப்படின்னா நேத்திக்கு நான் பார்த்தேனே அப்படிம்பார், அதனால தான் போயிட்டார். நீ பார்த்தியோ இன்னும் போயிட்டார். இப்போ நேத்திக்கு நான் பார்த்தேன், நீ நேத்திக்கு பார்த்திருப்பாய், ஆனால் இன்றைக்கு காலையில் அவர் இருப்பார்னு எந்த உறுதியும் கிடையாது இல்லையா? நேற்று நான் பார்த்தேனேங்கிற வார்த்தையை எல்லோரும் பயன்படுத்துகிறோம். நேற்று பார்த்ததாலேயே இன்று காலையும் அவர் இருக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. நெருநல் உளன் ஒருவன், நேற்று இருந்த ஒருவன் இன்று இல்லை, இன்னைக்கு இல்லை, இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. அது உலகத்தின் வருத்தம் அல்ல, அது உலகத்தின் பெருமைங்கிறார். பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னு நிலையாமைக்கான திருக்குறள். அதாவது மரணம் சம்பவிக்கிறது என்பதை மனித குலத்துக்கு அறிவுறுத்துகிற ஒரு திருக்குறள்னு சொல்லி முடிச்சுட்டார். ஆனா உண்மை அப்படியா? இந்த திருக்குறள் ஆரம்பத்தில் படிக்கிற போது அப்படி ஒரு அர்த்தம், ரொம்ப லேட்டர் ஸ்டேஜில் இதே திருக்குறளுக்கு வேற அர்த்தம் கிடைக்கிறது. டீப்பாக திங்க் பண்ணால் இதே திருக்குறள், இதே வரி, இதே வார்த்தை, அர்த்தமே வேற. என்ன அர்த்தமே வேற? நெருநல் உளன் ஒருவன், நீ நேத்திக்கு ஒருத்தனை பார்க்குற, அவன் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்க. என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க? இவன் அயோக்கிய பையன் முடிவு பண்ணி வச்சிருக்க. அவசியம் இல்லை. அவன் இன்னைக்கு காலம்பரை ஞானியா மாறி இருக்கலாம். இன்னைக்கு காலம்பரை அவனுக்கு ஒரு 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 ஸ்பார்க் தட்டி இருக்கும், ஒரு பொறி தட்டி இருக்கும். ச்சே, என்ன அர்த்தம் இருக்கு இந்த வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி நேர்மாறா மாறி இருக்கலாம். நேற்று வரை பாவியாக இருந்தவன் இன்றைக்கு மிகப்பெரிய ஞானியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சுவாமி விவேகானந்தர் ஒரு வார்த்தை சொல்றார், என்ன? ஹீஸ் எ செயின்ட் அப்படின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாங்க. He's a saint, oh past sinner, இவன் பழைய பாவி. ஹீஸ் எ சின்னர் அப்படின்னா எ பொட்டன்ஷியல் செயின்ட்னர். ஹீஸ் எ சின்னர் அப்படின்னா எ பொட்டன்ஷியல் செயின்ட். இவன் சன்னியாசி ஞானி ஆவதற்கான வாய்ப்பு உடையவன். இப்ப he's a sinner but a potential saint அப்படின்னா அவனுக்கு ஒரு ஞானி ஆவதற்கான பூரண வாய்ப்பு இருக்கிறது என்று பொருள். அப்போ நாம ஒருத்தரை பிராண்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, லைஃப்ல எப்போன்னு ஒருத்தரை பிராண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சாகிற வரைக்கும் அதே பிராண்டில் தான் பார்ப்போம். நேற்றுக்கு நான் பார்த்தப்போ நீ இப்படி இருந்தே, இன்னைக்கு நீ மாறி இருப்பேங்கிறத நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். நாம் பத்து வயசுல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இப்பவும் இருப்போங்கிற அசம்ஷனில் சில பேர் பேசுறச்சே நமக்கு பத்துன்னு வரும். நீ அப்பெல்லாம் நிறைய திம்பியே அப்படிம்பார் ஒருத்தர். அதெல்லாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிமா, இன்னும் மாறலையோ, நீங்கள் ஒன்று இப்போ என்னால் சாப்பிடவே முடியறது இல்லைன்னா ஆமாம் சொல்லிக்க வேண்டியதுதான்.
அதான் நம்ம மாறிட்டோம்னு சொன்னா கூட அவர் அதை ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. நம்ம எவ்வளவு வருத்தப்படுறோம். நான் நேற்று எப்படி இருந்தேனோ அப்படி இன்று இல்லை என்று நான் சொன்னால் இன்னொருவர் நம்பாத போது வருத்தப்படுறோமோ இல்லையோ. ஆனால் திருவள்ளுவர் சொல்லுகிறார், யாரையும் நீ நேற்றைய இறந்த காலத்தை வைத்து ஒரு தீர்மானத்துக்கு வராது. ஏனென்றால் ஒரு நதியில் எப்படி நதி ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அந்த நதிக்கு அதே பெயர் இருந்தாலும் இன்னும் யோசிச்சு பாருங்க, நேற்று நீங்கள் எந்த தண்ணீரில் கால் வைத்தீர்களோ அதே தண்ணீரில் இன்றைக்கு கால் வைக்க முடியாது. அதன் பெயர் வேண்டுமானால் கங்கையாக இருக்கலாம், அதன் பெயர் வேண்டுமானால் காவிரியாக இருக்கலாம். ஆனால் நேற்று நீங்கள் கால் வைத்த தண்ணீர் இன்றைக்கு அங்கு இல்லை, அது ஓடிவிட்டது. நிறைய தண்ணீர் வந்து விட்டது, நிறைய மாற்றங்களை சுமந்து கொண்டு வருகிறது. அதுபோல் ஒவ்வொரு மனிதனும் நேற்று இருந்தது போல் இன்றைக்கு இருப்பதில்லை. நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து ஒரு மனிதன் எப்போது வேண்டுமானாலும் பாவியிலிருந்து ஞானியாக மாறக்கூடிய பெருமை உடையது இந்த உலகம். இந்த திருக்குறளுக்கு நேராக வேற ஒரு பொருள் இருக்கு. அப்போ படிக்க படிக்க சொல்லுவது என்பது வேறு, கற்பது என்பது வேறு. கற்பதுனா தோண்டுவதுன்னு அர்த்தம். கல்லுதல்னு சொன்னா தமிழில் தோன்றத்துக்கு கல்லுதல்னு பேர். அப்படி ஒரு நூலை கற்க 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 அதன் ஆழமான பொருள்கள் நமக்கு வசப்படும். எனவே சகஸ்ரநாமத்தை சொல்லுவது முக்கியம் அல்ல. சகஸ்ரநாமத்தை சொல்லுவது என்பதுதான் பெருவாரியான மக்களுடைய பழக்கம். ஆனால் அது சொல்லுவது முக்கியமல்ல, கற்பது. கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பதாம்புயத்தில், பகல் இரவாய் நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து, நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் புத்தவளே. அபிராமிந்தர். எனவே அப்படி அம்பிகையினுடைய நாமத்தை கற்க வேண்டிய கடமையில் இந்த உலகத்தில் மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்போ அவருடைய தோற்றத்தை வர்ணிக்கிற முதல் பகுதி இருக்குது. பகுதி பகுதியாக பார்த்தா ஒன்றில் வந்து அம்பாளுடைய திருவுருவத்தை வர்ணிக்கும், அப்புறம் அம்பாளுடைய குணங்களை சொல்லும், அப்புறம் அம்பாளுடைய வீரத்தை சொல்லும் ஒரு சில பகுதி, ஒரு சில பகுதி குண்டலினி அப்படிங்கிற ஆற்றலாக அவள் எப்படி இருக்கிறாள் என்பதை சொல்லும், அப்புறம் உடம்புக்குள்ள அவள் எப்படி சக்தியாக உரைகிறாள் அப்படிங்கிறத சொல்லும். இன்னும் இப்படி ஒவ்வொரு பகுதி நீங்கள் ஆயிரம் நாமங்களையும் எப்படி வேணாலும் பிரித்து கொண்டே போகலாம். பலவிதமான வகையிலே அதை அனுபவிப்பதற்குரிய சுகத்தை தரக்கூடியது தான் அந்த நாமங்களில் இருக்கிற மேன்மை. இப்போ அம்பாளுடைய தோற்றத்தை சொல்லுகிற போது அவள் வந்து நான்கு கரங்களோடு இருக்கிறாள். நான்கு கரங்களிலும் நான்கு ஆயுதங்களை ஏந்தி இருக்கிறாள். சரி. கரும்பு வில் கையில வைத்திருக்கிறாள். சரி. புஷ்ப பானம் அஞ்சு மலர்களை ஐங்கணை கொத்து என்று கையில ஏந்தியவளாக காட்சி தருகிறாள். சரி.
அந்த தோற்றத்தை வர்ணிக்கிற போது லலிதா ஸகஸ்ரநாமம் எப்படி வர்ணிக்கிறது? சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப பாஷாட்யா குரோதாகாராங்குசம், குரோதம் என்கிற அங்குசத்தை கையில் உடையவள், மனோரூபேட்சு கோதண்டா, மனம் என்கிற கோதண்டத்தை, அதாவது கரும்புவில், மனோரூபேட்சு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா. இப்போ எல்லாமே உருவமா உருவகமா அப்படிங்கிற கேள்வி வரும். இது ரொம்ப முக்கியம். இறைவனை பல பேர் உருவமாக பார்த்து இதே உருவத்தில் பார்க்க வேண்டும் என்று சண்டையிட்டு, நான் வைத்திருக்கிற உருவம்தான் உயர்ந்தது, நீ வைத்திருக்கிற உருவம் தாழ்ந்தது என்று சண்டையிட்டு உலகம் முழுவதும் பகை விளைவித்திருக்கிறார். அதாவது இறைவனை உருவமாக பார்க்கிறவர்கள் ஒற்றுமையாவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் பார்ப்பதற்கு? ஒரு முருக பக்தர் முருகன் தான் என்னுடைய கடவுள்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்கோ, அவர் எப்படி குருவாயூரப்பனை ஒத்துக்குவார்? ஒரு குருவாயூரப்பன்கிற உருவத்தில் ஈடுபட்டுட்ட ஒருத்தர் எப்படி இயேசுங்கிறத கூட ஒத்துக்க மாட்டாரே? மாட்டார். இப்ப ஏதேனும் ஒரு உருவத்தில் லயமாகி விட்டவர்கள் மற்றைய உருவத்தை, நான் பார்க்கிற இந்த உருவம் தான் கடவுளுடைய உருவம், இதை தவிர கடவுளுக்கு வேற உருவம் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விதமான பிடிவாதத்தில் இருப்பார்கள். அப்போ மெச்சூரிட்டி அப்படிங்கிறது உள்ள வளர வளர என்னன்னா, அவர் வேண்டுமென்றால் உனக்கு அந்த உருவத்திலும் காட்சி தருவார், வேண்டுமென்றால் அந்த உருவத்தையும் அவர் எடுத்துக்கொள்வார், அந்த உருவத்திலும் வெளிப்படுகிற தகுதி அவருக்கு இருக்கிறது. ஆனால் அடிப்படையில் அவர் உருவமற்றவர். நீங்கள் உருவமற்றவரை ஒருவர் முருகனாய் பார்க்கிறார், உருவமற்றவரை ஒருவர் குருவாயூரப்பனாக பார்க்கிறார், உருவமற்றவரை ஒருவர் ராமராக தொழுகிறார், உருவமற்றவரை ஒருவர் சிவனாக தொழுகிறார், உருவமற்றவரை ஒருவர் கணபதியாக தொழுகிறார் என்ற பிலாசபியை எடுத்துக்கொண்டால்தான் உலகின் எல்லா மதங்களும் சரியானவையாக இருக்க முடியும். இப்ப நாம் அப்படி இல்லாம இதுதான் உருவம்னு ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த உருவத்தில் நான் கும்பிடுவது மட்டும்தான் சரி, மற்றவர்கள்லாம் தவறான பாதையில் போகிறார்கள்னு சொல்லிக்கொண்டே இருந்தா பகையும் பூசலும் உலகம் முழுவதும் வெடித்து கொண்டே இருக்கும். எனவே கடவுளை உருவமாக புரிந்து கொள்வதை விட உருவகமாக புரிந்து கொள்வது. உருவம்னா என்ன? நிறைய கான்செப்ட்ஸை உள்ளடக்கி இருக்க நம்முடைய பெரியவர்கள் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அதுக்குள்ள நிறைய ஐடியாஸ் இருக்கு. அது எதையோ சொல்லாம சொல்றது. இந்த கல்கி தீபாவளி மலருக்காக ஒரு கட்டுரை எழுத வேண்டியிருந்தது எனக்கு. நான் இங்கே தான் உட்காந்து எழுதியிருந்தேன். தீபாவளி மலருக்கு ஒரு கட்டுரை எழுதணும் அப்படின்னு கேட்டார்கள். என்ன எழுதலாம்னு பேசணும், நடராஜரை பற்றி எழுதுங்கோ அப்படின்னு அவர்கள் எனக்கு ஒரு கருத்து சொன்னார்கள். சரி எழுதலாமே, நான் எழுத ஆரம்பித்தேன். ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நடராஜர் அப்படிங்கிறவர் ஒரு நபரா? நடராஜர் அவருங்க த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி five டேஸும் dance ஆடுற மாதிரி அப்படியே டான்ஸ் ஆடிக்கொண்டே இருக்கிற ஒரு நபர் அப்படின்னு எடுத்தா எவ்வளோ கஷ்டப்படுவார் அவர்.
ஒரே காலை தூக்கிவிட்டு அந்த பாம்பு அதோட ரொம்ப கஷ்டப்படும். அதே மாதிரி நின்றுட்டே இருக்கணும் அந்த பாம்பு. அதுக்கு எவ்வளோ கஷ்டம். நமக்காவது பரவாயில்ல, அது இன்னும் கஷ்டப்படும். இப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ நடராஜா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பியூட்டிஃபுல் கான்செப்ட். எனக்கு சிந்திக்கிற போது அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. என்னன்னா, இப்போ கடவுளை நாம் எப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் படைப்பவர் அப்படின்னு சொல்கிறோம். பகவான் உலகத்தை படைத்தார், இறைவன் உலகத்தை படைத்தார்னு சொல்கிறோம். உடனே பிரச்சனை வந்துடுத்து. என்ன? கர்த்தர் தான் உலகத்தை படைத்தார் கிறிஸ்டியானிட்டி, அல்லாஹ் தான் உலகத்தை படைத்தார் இஸ்லாம், சிவன் தான் உலகத்தை படைத்தார் சைவர்கள், விஷ்ணு தான் உலகத்தை படைத்தார் வைஷ்ணவர்கள். சண்டை வந்துடுத்து. இப்போ உலகத்தை படைத்தார் கடவுள்னு சொல்லி கிரியேட்டர் அப்படின்னு வச்சுட்டாலே ஒரு இஷ்யூ ஸ்டார்ட் ஆகிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை ஜாஸ்தி ஆகிடும். இப்போ நடராஜாங்கிற கான்செப்ட் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால், இதை பாருங்க, அவர் டான்ஸ் ஆடுறதுல ஒரு பகுதியை இப்போ ஒரு இது மாதிரி ஒரு ஃபிலிம் எடுத்துட்டு அந்த ஃபிலிமில் வந்து நூறு டான்ஸ், அந்த டான்ஸ் ஒரு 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 டான்ஸ் ஃபிலிம் எடுத்தால் ஒரு நூறு ஃபிலிம் இருக்கும் அதுக்குள்ளே. அதில் ஒரே ஒரு பீஸை கட் பண்ணி பார்த்தா, அது மாதிரி நடராஜருங்கிறது அவருடைய டான்ஸில் ஒரு பீஸை கட் பண்ணி பார்க்குறோம். அது என்ன டான்ஸு அப்படின்னா, இந்த உலகத்தினுடைய கிரியேட்டர் அப்படிங்கிறத விட கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணுறதான் நடராஜா. என்ன கிரியேட்டிவிட்டி? இந்த உலகம் படைப்பவன் என்பவனை விட உலகம் படைப்பு என்பதில் தான் கடவுள் தன்மை இருக்கிறது. என்ன படைப்பு என்பதில் கடவுள் தன்மை இருக்கு? இது பாருங்க, நேற்று நீங்க பார்த்தப்போ ஒரு செடி, அந்த செடி இப்படி வருஷத்துக்கு வளர்ந்துருக்கு, திடீர்னு ரெண்டு இலையை விட்டுருக்கு, டப்புன்னு பார்த்தா ஒரு மொட்டு கட்டி இருக்கு, அதுக்கடுத்த நாள் பார்த்தா ஆறு இதழோட அது மலர்ந்துருக்கு. இப்போ நீங்க என்ன அழகா இருக்கு பாரு, எப்படி இருக்கு பாரு, இந்த பூ என்னமா இருக்கு பாரு அப்படிங்கிறோம். அதுல என்ன நடந்திருக்கு? அந்த செடி படைப்பவன் அல்ல, ஆனால் அதில் ஒரு படைப்பு நிகழ்ந்திருக்கிறது. அந்த படைப்பில் உயிர்ப்பு இருக்கிறது, படைப்பில் ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒரு அழகு இருக்கிறது. அதுபோல் கடவுளை கிரியேட்டர் என்று கொண்டாடுவதை விட கிரியேட்டிவிட்டி அதுதான் கடவுள் அப்படின்னு கொண்டாடினா மதங்களுக்குள்ள சர்ச்சையும் கிடையாது, சண்டையும் கிடையாது. கிரியேட்டிவிட்டி is God அப்படிங்கிற கான்செப்டை நடராஜர் சொல்றார். எப்படி? ஆட்டம், ஆட்டம்னா என்ன? சுழற்சி, சுழன்று சுழன்று ஆடுகிறார். நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, ஒன்று இன்னொன்றாக மாறி இன்னொன்றாக மாறி இன்னொன்றாக மாறி திரும்ப அப்படியே உள்ளே போயிடும். தோற்றம், இருப்பு, பிறகு காத்தல், பிறகு அது கரத்தல், பிறகு மறைத்தல், அழித்தல், முடிஞ்சு போச்சு. இந்த சுழற்சி தான், அந்த படைப்பு தன்மை தான், கிரியேட்டிவிட்டி தான் இந்த உலகத்தின் இறைத்தன்மையாக விளங்குகிறது அப்படிங்கிறத நடராஜர் விளக்குகிறார். அது எப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு டான்சர் டான்ஸ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க மற்றைய கலைகளையும் கலைஞனையும் பிரிச்சுட முடியும். நான் ஒரு ஓவியம் வரைஞ்சேன்னா என் ஓவியம் வேறு, நான் வேறு. நான் ஒரு ஓவியத்தை வரைஞ்சு வச்சா அந்த ஓவியம் வேறு, நான் வேறு. நான் ஒரு சிற்பம் செஞ்சு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, சிற்பி வேறு, சிற்பம் வேறு, பிரிச்சுட முடியும். ஆனா ஒரு டான்சர் டான்ஸ் ஆடுறான், அவனையும் டான்ஸையும் நீங்க பிரிக்க முடியுமோ?
ஒரு டான்சர் கிட்டேருந்து டான்ஸ் நீங்க பிரிச்சிட முடியுமோ? முடியாது. ஏன்னா அவன் டான்ஸ் நிகழ்த்துகிற போதுதான், டான்ஸ் அவனும் ஒன்றி இருக்கிற போதுதான் நீங்க அவனை அந்த கலையாகவே பார்க்க முடியும். அவனிடத்திலிருந்து அவனுடைய நாட்டியம் என்ற கலையை பிரிக்க முடியாது. அப்போ படைப்பு, அதாவது படைப்பவன் வேறு படைப்பு வேறு என்று உலக மதங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிற போது படைப்பிலிருந்து படைப்பவனை பிரிக்க முடியாது என்கிற தத்துவம் தான் நடராஜருடைய தத்துவம். நீங்கள் படைப்பிலிருந்து படைப்பவனை பிரிக்கவே முடியாது, அதில் செப்பரேட் பண்ண முடியாது. ஏன்? ஒரு ஆட்டக்காரனிடமிருந்து ஆட்டத்தை உங்களால் பிரிக்க முடியாது. அவன் ஆடுகிற போதுதான் அங்கு ஆட்டம் உருவாகி இருக்கிறது. அந்த ஆட்டக்காரனிடமிருந்து அந்த ஆட்டத்தை தனியாக உங்களால் பிரித்து விட முடியாது. அதுபோல் இந்த படைப்பிலிருந்து படைத்தவர் இந்த கடவுளை பிரித்து விட முடியாது. So creativity is God. கிரியேட்டருங்கிறத பற்றி கவலைப்படாதீங்க. இவ்வளோ பெரிய கான்செப்ட் எங்க இருக்குன்னா நடராஜா அப்படிங்கிற ஒரு சிற்பத்துக்குள்ள இருக்கு, நடராஜா அப்படிங்கிற அந்த தத்துவத்துக்குள்ள இருக்கு. ஏன்? அவர் ஆடுகிற ஆட்டம் தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கம், இந்த பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டி லயம் எல்லாம் அதுக்குள்ள அடங்கி இருக்கு. இந்த மாதிரி உருவகமா பார்க்க ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா ரிலிஜனுக்குள்ள சண்டை வராது. பெருவாரியான விஷயங்கள் உருவங்களை மையப்படுத்தியது அல்ல, உருவகங்கள். உருவகங்கள்னு சொன்னா ஒன்றை இன்னென்ன வகையில் நாம் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம் என்ற தத்துவத்தில் கொண்டு வந்து நிறுத்துவது. அப்ப அந்த உருவகப்படுத்துவது. இப்ப பாருங்க, அம்பாளை நம்ம பூஜை பண்றச்சே ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அவ உட்காந்துருக்கா, கையில கரும்பு வில் வச்சிருக்கா, பூங்கொத்து வச்சிருக்கா அப்படின்னு ஒரு நபரா பார்க்கலாம். ஆனா லலிதா சஹஸ்ரநாமே அப்படி பார்க்கலையே. சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப பாஷாட்யா. அவ கையில் இருக்கிற ஒரு ஆயுதம் என்ன? அந்த அந்த பாச கயிறு, அது என்னது? ராகம். இன்னொன்னு என்ன? குரோதம். குரோதம்ங்கிறது என்ன? வெறுப்பு. ராகம்ங்கிறது என்ன? விருப்பு. விருப்பு வெறுப்பு என்ற ஆயுதங்களை கையில் ஏந்தி இருக்கிறாள்னா, விருப்புன்னு ஒரு ஆயுதம் இருக்கா? வெறுப்புன்னு ஒரு ஆயுதம் இருக்கா? இந்த ரெண்டு ஆயுதங்கள், ஆயுதங்கள்னு சொன்னா அது கோடலியா மழுவா அப்படி இல்லை, விருப்பு வெறுப்புன்னு விட்டான். பாசம் இல்லையா, அது வந்து ஒரு ஆயுதம். குரோதம் கோபம் அது ஒரு ஆயுதம். வெறுப்பு, குரோதம்னா கோபம் அல்ல, வெறுப்பு தான். இப்போ அவள் கையில வச்சிருக்கிற கரும்பு வில் என்ன? மனோரூபேட்சு கோதண்டா. மனம் என்கிற கரும்பு வில்லை கையில் உடையவள். மனசுதான் வில்லு. அந்த மனசு வில்லு. வேற இன்னும் என்னென்ன ஆயுதங்கள் இருக்கு அதை தவிரவும் இந்த ரெண்டு ஆயுதம் இருக்கு. விருப்பு வெறுப்பு என்கிற ஆயுதம் போச்சு. இதுல என்ன பியூட்டிஃபுல் கான்செப்ட் உள்ள அடங்கி இருக்கு அப்படின்னு கேட்டா, பகவான் ஏன் என்ன தண்டிக்கிறார் அப்படின்னு எல்லாரும் சொல்றா. பகவான் ஏன் என்ன தண்டிக்கிறார்? நீங்க என்ன அவருக்கு ரொம்ப தனியா வேண்டியவாளா இல்லை வேண்டாதவாளா? இந்த உலகத்துல கோடிக்கணக்கான ஜீவராசிகள் படைக்கப்பட்டிருக்கு, எத்தனையோ இருக்கு, எல்லாம் இருக்கு. அதுல மட்டும் உங்களை மட்டும் தனியா நோண்டி எடுத்து அவர் உங்களை டார்ச்சர் பண்ணி பார்க்கணும்னு அப்படி என்ன ஒரு பெரிய ஆசை? எனக்கு மட்டும் இந்த கஷ்டம். அதாவது அவளுக்கு அகங்காரம் அவ்வளோ ஜாஸ்தி, தனக்கு வந்த கஷ்டம் இன்னொருத்தர் கூட வராதான்.
அதாவது அதுலேயும் நான் தான் ஸ்பெஷலாக இருக்கணுமே ஒழிய, அவஸ்தைப்படுறதுலையும் நான் தான் ஸ்பெஷலாக இருக்கணுமே ஒழிய, வேற யாரானும் ஒருத்தரை என்னோட ஈக்குவல் பண்ணிவிடாதீங்கோ, ஏன் அப்பவும் நான் தான் அதில் உச்சமாக இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் அகங்காரத்தினுடைய பிதற்றல். அகங்காரத்தினுடைய பிதற்றல். என்னை மட்டும் ஏன் பகவான் இப்படி தண்டிக்கிறார், என்னை மட்டும் ஏன் அதிகமாக கஷ்டப்படுத்துறார் அப்படிங்கிறதெல்லாம் அகங்காரத்தின் பிதற்றல். கரெக்டான வேர்டு அதுதான். இப்போ உங்களை யார் தண்டிக்கிறார் தெரியுமோ? உண்மையாகவே உங்களுக்கு கஷ்டம்னு ஒன்று வந்தால் உங்களை யார் தண்டிக்கிறா தெரியுமோ? என்னன்னா